ஒரு தலைவன் தளபதி இருக்கிறார், அதனால் நாம் அவர் பின் நிற்போம். ஒரு குற்ற உணர்ச்சியோ ஒரு வேதனையோ உங்க யாருக்கும் இருக்கக்கூடாது. Tamil தேசிய உணர்வு இருந்தா TVK வா, உனக்கு திராவிடத்தை புனிதப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை இருந்தாலும் TVK வாருங்கள், நாட்டை நல்லதாக்குவோம். ஒரு தலைவன் இறங்கி வந்திருக்கான், அந்த தலைவனை கொண்டாடுவோம். 26 தமிழ்நாட்டை தூய்மைப்படுவோம், மன்னராட்சியை ஒழிப்போம். கோபாலபுரம் வீட்டில் பிறப்பவன் தான் முதலமைச்சர் என்ற நிலையை மாற்றி ராமேஸ்வரத்தில் பிறப்பவனும் முதலமைச்சராகலாம் என்ற அண்ணன் Vijay அவர்கள் ஒற்றை பாட்டு மைக்க கொஞ்சம் எடுக்கட்டுமான்னு ஒரு இப்படி பாட்டை போட்டாரு. 15 லட்சம் கிட்டத்தட்ட அந்த 20 நொடி 15 நொடி காணொலியில 20 லட்சம் வாக்குகளை நாம் தமிழருக்கு அது பெற்று தந்தது என்று எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். 8.1 வாக்கு விழுக்காடு நாம் தமிழ் கட்சி பெறுவதற்கு அண்ணன் Vijay உதவினார் என்பதுதான் உண்மை. ஆனால் ஒரு கட்சி வளர்ந்தது என்றால் நாம் தமிழர் கட்சி என்றார்கள், பெருமைதான். ஆனால் அந்த வளர்ச்சிக்கு முழு காரணமே அண்ணன் Vijay மட்டும்தான் என்பது. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தலைவன் ஒரு கூட்டத்தை சம்பாதிப்பார் என்று ஒருவரும் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. ஐயா மோடி அவர்களுக்கு கூடாத கூட்டம், ஐயா அமித்ஷா அவர்களுக்கு கூடாத கூட்டம். நாங்கள் 50 ஆண்டு திராவிட கட்சி என்று ஊழலில் பெருத்து குடும்ப அரசியல் செய்து கொண்டிருக்கோம். திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக திராவிடத்தை தூய்மை செய்ய வந்த Thalapathy Vijay அவர்கள் கூட்டம் இன்றளவுக்கும் பேசப்படுகிறது. பலர்களின் தூக்கத்தை சிதைத்திருக்கிறது என்றால் அதற்கு மாற்று கருத்து இல்லை. இது மட்டும்தான் என்று பார்த்தால் எனக்கு ஒரு கண் Tamil தேசியம் என்று சொன்னானே ஒரு தலைவன், அதுதான் என்னை இங்க கூட்டி வந்தது. ஆமாம், Tamil தேசியத்தின் கூரை தூய்மை செய்ய வந்த அண்ணன் தளபதிக்கு வாழ்த்துக்கள். Tamil தேசியம் பேசி வெறுப்புணர்வு பேசி பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் என்ற கோட்பாடை கொண்ட கட்சியெல்லாம் தமிழன் என்று ஆகிவிட முடியாது. தமிழன் என்றால் உயிர்மை நேயன் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் Tamil தேசியத்தின் கூறில உயிர்மை நேயனாய் இருக்கிற அனைவருக்கும் சமம், சம வாய்ப்பு என்று ஒரு தலைவன் தன் கொள்கையில சொல்கிறான் என்றால் அவனை பற்றி பேசாமல் நான் ஏன் முடங்கி நிற்க வேண்டும்? அதனால் தான் நான் TVKவில் யாரு தமிழ்நாட்டிற்கு சரியான தலைவன், தமிழ்நாட்டிற்கு இந்த நேரத்தில் யார் முதல்வராக வேண்டும் என்று வள்ளுவன் அன்றே குறிப்பிட்ட குரல் தான், யார் எதை சரியாக செய்து முடிப்பாரோ அவர் இடத்தில் தமிழ்நாட்டை கொடுத்து விடுங்கள், அவர் உங்களை காப்பாற்றுவார் என்றுதான் இந்த குரலுக்கு பொருள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அதனால்தான் இன்னைக்கு TVKவில் நாம் மாவட்ட பொறுப்பாளர்கள், அதே போல தொகுதி பொறுப்பாளர்கள், ரஃபீக் அண்ணன் உட்பட அனைத்து நிலை TVK நிர்வாகிகள், தொண்டர்கள் எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதியான நேரம், சாப்பாட்டு பசி எனக்கும் இருக்கு, ஆனாலும் நான் பேசணும். அதனால் இத்தனை நாள் எங்க இருந்த தம்பி என்ற ஒரு கேள்வி. ஏன் TVKவில் நாம் ஒரு கொள்கை தலைவனிடத்தில் பேசுவதற்கு அல்லது ஒரு புறநானூற்று வீரன் Thalapathy Vijay அவர்களை பற்றி பேசுவதற்கு இந்த மேடையில் நான் ஏன் என்று முதலில் விளக்க கடமைப்பட்டிருக்கேன். இத்தனை நாள் பயணித்த ஒரு கட்சியில அதனால் ஏற்படுகின்ற விளைவை ஒரு போதையில நான் உணரல. குறிப்பாக இந்த இடத்தில் நான் நிற்பதற்கு காரணம் என்னோடு பயணித்த சக கட்சி, நாம் தமிழர் கட்சியில் பயணித்த சக தோழர்கள் எல்லாம் என்னை ஊக்குவித்தார்கள், உந்துவித்தார்கள். இனி அரசியல் வேண்டாம், அரசியல் என்பது சாக்கடை, இதில் போய் நாம் என்ன செய்ய முடியும், கூடலூர் மக்களுக்காக நாம் என்ன பேச முடியும், எந்த தலைமை சென்று நின்றாலும் கடைசியில் அதில் ஒரு ஆரியம் இருக்கிறது, அதில் ஒரு திராவிடம் இருக்கிறது, அதுவும் தூய்மையான திராவிடமா என்று பார்த்தால் அது இல்லை என்று சொல்லி வெறுப்பரசியலை விதைக்காது மனிதனாகவே வாழ்ந்து விடலாம் என்று நினைத்த போதுதான் சக நண்பர்கள் எல்லாம் இங்கு இருக்கார்கள். முன்னாள் மாவட்ட நாம் தமிழ் கட்சியின் பொறுப்பாளர் அண்ணன் கவிச்செல்வன் உட்பட முன்னாள் நகர செயலாளராக இருந்த கட்சியை முன்னோடியாக இங்கு வழிநடத்தின சுதாகர் அண்ணன், தம்பி திருபாய் என்று அழைக்கப்படுகிற தம்பி எல்லாம் என்னை வழிநடத்தினார்கள். வாங்கண்ணா நம் TVKவில் இணைவோம் என்று. ஆனால் ஒரு மாநாடு தமிழ்நாட்டையே மாற்றி போட்டது. 15 லட்சம் பேர் ஏப்பா கூடுவீங்க, அதுதானே பிரச்சனை. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தலைவன் ஒரு கூட்டத்தை சம்பாதிப்பான் என்று ஒருவரும் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. ஐயா மோடி அவர்களுக்கு கூடாத கூட்டம், ஐயா அமித்ஷா அவர்களுக்கு கூடாத கூட்டம். நாங்கள் 50 ஆண்டு திராவிட கட்சி என்று ஊழலில் பெருத்து குடும்ப அரசியல் செய்து கொண்டிருக்கோம். திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக திராவிடத்தை தூய்மை செய்ய வந்த Thalapathy Vijay அவர்கள் கூட்டின கூட்டம்.
இன்றளவுக்கும் பேசப்படுகிறது, பலர்களின் தூக்கத்தை சிதைத்திருக்கிறது என்றால் அதற்கு மாற்று கருத்து இல்லை. இது மட்டும்தான் என்று பார்த்தால் எனக்கு ஒரு கண் Tamil தேசியம் என்று சொன்னானே ஒரு தலைவன், அதுதான் என்னை இங்க கூட்டி வந்தது. ஆமாம், Tamil தேசியத்தின் கூரை தூய்மை செய்ய வந்த அண்ணன் தளபதிக்கு வாழ்த்துக்கள். Tamil தேசியம் பேசி வெறுப்புணர்வு பேசி பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் என்ற கோட்பாடை கொண்ட கட்சியெல்லாம் தமிழன் என்று ஆகிவிட முடியாது. தமிழன் என்றால் உயிர்மை நேயன் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் Tamil தேசியத்தின் கூறில உயிர்மை நேயனாய் இருக்கிற அனைவருக்கும் சமம், சம வாய்ப்பு என்று ஒரு தலைவன் தன் கொள்கைகளை சொல்கிறான் என்றால் அவனை பற்றி பேசாமல் நான் ஏன் முடங்கி நிற்க வேண்டும்? அதனால் தான் நான் TVKவில் இப்படி பல காரணங்களை நாம் அடுக்கலாம். ஆனால் நமக்கு ஒன்று தெரியணும், நம்மளை எல்லாம் சொல்லிடுவாங்க இவங்க TVKவில் இருக்கிறார்கள், இவர்கள் ரசிகர்கள் மட்டும்தான் என்று. நம்மளை அரசியல் படுத்தணும், நம்மளை அரசியல் படுத்தணும். நம்ம தலைவரின் கொள்கை என்ன என்று பார்க்கணும். இத்தனை நாள் நான் பயணித்த கட்சி ஆரியத்துக்கு எதிரானது என்று நம்பினேன். கடைசியில் அந்த வண்டி ஐயா ரஜினி அவர்கள் வீட்டில் போய் நின்றது. ஏன் ஐயா ரஜினி அவர்கள் வீட்டில் போய் நின்றீர்கள் என்று கேட்டால், திமுகவினர் போய் நிற்கவில்லையா, அவர்கள் படம் எடுக்கவில்லையா என்று பேச்சு. அதிமுகவில் இல்லையா, இவர்களெல்லாம் போயினார்களே, நானும் சென்றேன் என்று என் தலைவன் சொன்னான், என் அண்ணன் சொன்னான். என்னப்பா இது, அவர்கள் மாற்று என்று தானே உங்களிடத்தில் வந்தோம், அதற்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே, ஏன் பருத்தி மூட்டைய நம்ம ஃபேக்டரிக்கு மாத்தி ஃபேக்டரி ஏன் குடோனுக்கு மாத்தணும்? இதுதானே நிதர்சனம். ஒரு சிரிப்பு சிரித்தவுடன் என்னை போன்ற தம்பிகள் அண்ணன் செய்வதெல்லாம் சரி என்று நம்புகிறார்கள். ஆனால் இப்போதுதான் புரிகிறது, இப்போதுதான் புரிகிறது, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைத்து கொடுத்தது ஒரு RSS கும்பல்கள் தான் என்று. அது அன்று நம்பவில்லை. ஐயா சோ அவர்களும் குருமூர்த்தி அவர்களும் இணைத்து கொடுத்தார்கள். ஒரே நல்லதுதான், என் அண்ணன் பேசுவதெல்லாம் சரி என்று நினைத்தேன். ஆரோக்கிய தம்பி என்று Vijay அவர்களை கொண்டாடியதை நான் வரவேற்றேன். அண்ணன் அவர்கள் Vijay அவர்கள் கூட்டணி வைப்பார்கள் என்று நான் விரும்பினேன். ஆனால் எங்களுக்கு கற்பிக்கப்பட்டது, எங்களுக்கு கற்பிக்கப்பட்டது, யாரையும் நீங்கள் வெறுப்போடு பார்க்காதீர்கள், அண்ணன் திருமா அவர்களை வெறுப்பா பார்க்காதீர்கள், ஐயா ராமதாஸை வெறுப்பாய் பேசாதீர்கள், ஏனென்றால் நமக்கு எதிரி திமுக தான் என்றார். கடைசியில் பார்த்தால் அண்ணன் Vijay அவர்கள் ஒற்றை பாட்டு மைக்க கொஞ்சம் எடுக்கட்டுமான்னு ஒரு இப்படி பாட்டை போட்டாரு. 15 கிட்டத்தட்ட அந்த 20 நொடி 15 நொடி காணொலியில 20 லட்சம் வாக்குகளை நாம் தமிழருக்கு அது பெற்று தந்தது என்று எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். 8.1 வாக்கு விழுக்காடு நாம் தமிழர் கட்சி பெறுவதற்கு அண்ணன் Vijay உதவினார் என்பதுதான் உண்மை.
அண்ணன் விஜயால் மட்டுமே 8.1 வாக்கு சதவீதம் வந்தது என்பது தெரியும். இப்போது அவரை ரஜினி அண்ணா வீட்டிற்கு கூட்டி சென்ற ரவீந்திரநாத் துரைசாமி போன்றவர்கள் எல்லாம் அரசு பின்பலம் உள்ளவர்கள் தான். அவர்கள் சொல்லுகிறார்கள், எல்லாம் இந்தியாவிலே ஒரு கட்சி வளர்ந்தது என்றால் நாம் தமிழர் கட்சி தான். ஆமாங்க, பாருங்க, மம்தா பானர்ஜி உட்பட நம்ம அகிலேஷ் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, இந்த தேர்தலில் பின்னடைவை சந்தித்து விட்டார்கள். இந்திய கூட்டணியிலேயோ இல்ல மோடி தலைமையிலான பாஜக கூட்டணியிலோ இல்லாத மாநில கட்சிகள் எல்லாம் தேய்ந்து விட்டது. ஆனால் ஒரு கட்சி வளர்ந்தது என்றால் நாம் தமிழர் கட்சி என்றார்கள். பெருமைதான். ஆனால் அந்த வளர்ச்சிக்கு முழு காரணமே அண்ணன் Vijay மட்டும்தான் என்பது. என்னோடு பயணித்த, என்னோடு சக தோழர்களாக தம்பிகளாக இருந்த ஒவ்வொருவரும் அண்ணன் Vijay ரசிகர்கள் தான். அவர்கள் களத்தில மைக் சின்னத்தை பரப்பினார்கள், பெரும்பாலான வாக்குகளை வாங்க உதவினார்கள் என்பது நிதர்சன உண்மை. ஆனால் நீங்கள் மாநாடு முடிந்து விட்டு 11 மணி அளவில் என் அண்ணன் செய்தியாளரை சந்திக்கிறார். எதுக்கு செய்தியாளரை சந்திக்க வேண்டும் 11 மணிக்கு? Vijay அவர்கள் மாநாடு தொடங்கி செய்தார். 15 லட்சம் பேர் வரலாற்றிலே, உலக வரலாற்றிலேயே சிறப்புமிக்க மாநாடாக அமைந்தது. அதனால் வந்த பயம் உங்களை இரவு 11 மணிக்கு செய்தியாளர் சந்திக்க வைத்தது. அது அல்ல, மீண்டும் நீங்கள் பேசின பேச்சு ஒற்றை கண், இரட்டை கண், கருவாட்டு சாம்பார் என்றெல்லாம் விமர்சித்தது மிகுந்த மனவேதனைக்கும் எனக்கு வாக்கு செலுத்திய, என் பேச்சுக்கு வாக்கு செலுத்திய நாம் தமிழருக்கு வாக்கு Vijay தம்பிகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கடமை வந்து விட்டது. என்ன செய்கிறது, இப்படி கொள்கை முரண் மாறுபாடுது, ஏன் இப்படி பேசுகிறார் என்று பார்த்தால் யாரோ ஒருவர் காசு கொடுத்திருக்காங்க. ஏன் Vijay அவர்களை எதிர்க்க வேண்டும், கொள்கை தலைவன் தானே, உங்கள் தம்பி தானே என்று பார்த்தால் அவர் எடுத்த திராவிடம் என்ற ஒரு வார்த்தை, Tamil தேசியம் ஒரு கண், திராவிடம் ஒரு கண் என்று. அப்படி என்றால் திராவிடமும் Tamil தேசியம் இரு கண்கள் ஆக முடியாது என்று விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். நம்மவர் யாரும் எதிர்த்து விமர்சிக்கவும் இல்லை. திராவிடம் Tamil தேசியமும் ஒரு கண் என்று இருக்க இரண்டுமே கண்கள் தான் என்பதுதான் நிதர்சனம். ஏனென்றால் வரலாறு புறநானூற்று வீரனாகட்டும், வள்ளுவனின் பேரனாகட்டும், Tamil தாயின் மகன் அப்படித்தான் இருப்பான். ஏனென்றால் அண்ணன் மதிப்புக்குரிய அண்ணன் Seeman இன் பார்வையில திராவிடம் என்றால் பிறமொழியாளர்கள் என்று அர்த்தம் கொள்ளும், பிறமொழியாளர்கள் என்று அர்த்தம் கொள்ளும். ஆனால் அண்ணன் Vijay அவர்கள் பார்வையில திராவிடம் என்றால் அது ஒரு கருத்தியல், பெண் விடுதலை, சமூக நீதி, இதற்கான ஒரு சாஃப்ட்வேர், மைண்ட்ல ஏற்ற வேண்டிய சாஃப்ட்வேர். அப்படி என்றால் நீங்கள் வேண்டுமென்றே கட்டமைக்கிறீர்கள் திராவிடம் என்றால் பிறமொழியாளர்கள் என்று. ஆனால் பிறமொழியாளர்கள் என்று யாரை வரையறுக்கிறார்கள் என்று பார்த்தா தெலுங்குகளையும் கன்னடம், மலையாளியும், துளுவையும் வரையறுக்கிறார்கள். மற்ற தேசிய இனங்களை அவர்கள் இந்தியன் என்று வரையறுக்கிறார்கள். இதன் மூலம் என்ன பிரிவினை ஏற்படுகிறது. ஆனால் இப்படி பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் என்று சொல்லுகின்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கிற ஒரு கட்சி இப்படி பிரிவினை பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் எல்லாருமே Tamil தாயின் பிள்ளைகள் தான், Tamil தாய் பெற்றெடுத்த பேர பிள்ளைகள் தான் பிற மொழியாளர்கள் அவர்களை திராவிடம் என்று கற்பிப்பது தவறு என்று நான் புரிந்து கொண்டேன். ஏனென்றால் திராவிடம் என்பது இனம் அல்ல, அது மொழி அல்ல, அது ஒரு ஐடியாலஜி டேர்ம் என்று தளபதி அவர்கள் சொல்லியிருக்கார். நமக்கு ஐடியாலஜி எதிரி ஒரு ஆரியன் என்றால் இங்க பொலிட்டிக்கல் எதிரி திமுக என்று. இந்த தெளிவான விளக்கம் எனக்கு ஒரு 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 புத்துணர்ச்சி ஏற்படுத்தினுச்சு. ஏன் நம்மளே வெறுப்பறையில சில பேசியிருக்கோமே, பிறமொழியில பேசியிருக்கோமே, ஆனா அவர்களும் தமிழ் தாய் பெற்றெடுத்த பேர பிள்ளைகள் தானே, அதன் சிறப்பு தானே அவர்கள். மலையாளிகளும் கன்னடர்களும் தெலுங்கர்களும் யார் தமிழ் தாய் பெற்றெடுத்த பிள்ளைகள் அப்படி என்றால் திராவிடர்கள் ஆதி தமிழர்கள் தானே. ஏன் இந்த பார்வையில் வைக்கிறார்கள்? இது தவறு என்று எனக்கு வள்ளுவனின் குரல் மூலம் எனக்கு விளங்குச்சு. அதுதான் பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் என்ற இந்த கோட்பாடை இந்த கட்சி தூக்கி பிடிக்க இங்கே நான் வர காரணம். அதே போல கருவாட்டு சாம்பார் என்று சொல்லி நம்மளை கொச்சப்படுத்தினார்கள். ஏன் எங்களை கருவாட்டு சாம்பார் என்கிறாய்? கருவாடு குழம்பு என்று சொல்லு, இல்லைன்னா சாம்பார்னு சொல்லு. Tamil தேசியத்தின் திராவிடத்தையும் இரு கண்களாக வைக்க முடியாது என்று ஒரு சொற்பமான ஒரு ஆபாச வார்த்தைகள் பேசுகிறார்கள். ஆனா நிஜமாவே கருவாட்டு சாம்பார் ஒன்று இருக்கு, அது தமிழர்களின் பிரதான உணவு, அது இலங்கை தமிழர்களுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும் என்று உங்களுக்கு கூறுகிற மாசி குழம்பெல்லாம் சாப்பிட்டிருப்பாங்க. ஏன் இந்த ஒரு இரண்டாம் தரமான உதாரணத்தை நான் கொடுக்கிறேன் என்றால், இந்த உதாரணத்தை வைத்து மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங் செய்து இப்படி அரசியல் செய்தார்கள். நம்ம மாசி குழம்பு சாப்பிட்டவங்க தான் சாம்பார்ல மாசி கருவாடு தட்டி போட்டா கருவாட்டு சாம்பார் தான், அது எங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சுவை மிகுந்த உணவு இருக்கு, அது தமிழர்களின் பாரம்பரிய உணவு. அதனால் எங்களுக்கு திராவிடமும் Tamil தேசியம் இரு கண்களாக இருப்பதில் எந்த மாற்றமும் இல்லை, அது சிறந்தது. மாசி கருவாடு இலங்கை மலைப்பகுதியில வளையுதுன்னு சொல்லித்தாயா எங்க முன்னோர்களை கூட்டி சென்றார்கள் என்பது ஒரு உதாரணம். இரு கண்களை குறித்து சொல்கிறார்கள். அப்படி என்றால் ஐயா மணியரசன் போன்றவர்கள் எல்லாம் Tamil தேசியவாதிகள். அவர்கள் இரு கண்களும் Tamil தேசியம். அவர்கள் இவர் நாம் தமிழரை ஏற்றுக்கொள்வதில்லை. நாம் தமிழர் பார்வையில் இந்திய ஒன்றியத்தை ஏற்றுக்கொண்டு தேர்தல் அரசியல் வந்த பிறகு ஐயா மணியரசன் பார்வையில் இருக்கிற Tamil தேசியம் வேறு, Seeman அண்ணன் பார்வையில் இருக்கிற Tamil தேசியம் வேறு. அப்படி என்றால் மணியரசன் ஐயா பார்வையில் இருந்து Seeman அண்ணனை பார்த்தா Seeman ஒன்றரை கண்ணு தான். இதுதான் உண்மை. அப்படி என்றால் நீங்கள் ஏன் மற்றவர்களை குறை சொல்ல வேண்டும்? மக்களுக்கு நல்லது செய்ய யார் வந்தாலும் வரவேற்பேன் என்று சொல்லி கடைசியில எங்களை ஏமாற்றி விட்டார். இதுதான் உண்மை. பாஜக அரசை கடுமையாக எதிர்த்த ஒரு தலைவன் Vijay அவர்கள், திராவிட அரசின் குடும்ப அரசியலை எதிர்த்த ஒரு தலைவர் Vijay அவர்கள். ஏன் Vijay அவர்கள் பேசிய 26 நிமிடத்தில் பாஜக அரசையும் திமுக அரசையும் கடுமையாக விமர்சித்தார். ஆனால் ஏதோ இவர்களை மட்டுமே பேசியது போல் சித்தரிக்கிறார்கள். இதன் மூலம் குடும்ப அரசியல் செய்து திராவிடத்தின் புதிய புனித தன்மையை கெடுத்த திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள்.
இவர்களை நம்பி சென்ற இளைஞர்கள் பட்டாளங்கள் எல்லாம் தங்கள் வாழ்க்கை வீணாகிவிட்டது. இங்க ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறார், தன் அரசு வேலையை இழந்திருக்கிறார். இப்படி எண்ணற்ற இளைஞர்களின் தியாகங்களும் பணங்களும் எல்லாம் வீணடிக்கப்பட்டுள்ளது. இப்போதுதான் தெரிகிறது, இது நயவஞ்சமாக உருவாக்கப்பட்ட, இந்த எதிரிகளால் உருவாக்கப்பட்ட சீமானிசம் ஒரு ஆப். இது ஒரு மீட்சி பெற, ஒரு Tamil தேசிய இனம் மீட்சி பெற, அல்லது ஒரு குறிப்பிட்ட இனத்தின் மக்கள் விடுதலை பெற தாங்கள் முன்னெடுக்கும் ஒரு முயற்சியை தடுப்பதற்காக இவர்களால் உருவாக்கப்பட்ட ஆப். இதில் சிக்கினவர்கள் எல்லாம் மாட்டிக்கொண்டார்கள். இதுதான் உண்மை. இவர்களை கொண்டு 15 வருட காலங்கள் Tamil மீட்சி அல்லது இலங்கை Tamil நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த அத்தனை கூறுகளையுமே இந்த 15 ஆண்டுல இவங்க எல்லா உணர்ச்சியும் பணத்தையும் கொட்டி கடைசியில அந்த ஆப் வீணான ஆப்பாக மாறி நிற்கிறது. இதை நான் சொல்லல, தலைவரின் மெய்க்காவலரே பதிவிட்டிருக்கார். அப்படி என்றால் நாம் என்ன செய்வது? தலைவன் இப்போ ஒரு புறநானூற்று வீரனாக பலாயிரம் கோடிகளை இழந்து உங்களுக்கும் எனக்காக ஒரு தலைவன் வந்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், திராவிடம் அதை தூய்மைப்படுத்த வேண்டும், திராவிடம் என்றால் குடும்ப ஆட்சியா என்று. அதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இப்படித்தான் இருக்கிறதா? திமுகவில இப்படி ஒரு நிலை இருக்கிறது, அதை நாம் மாற்ற வேண்டும். ஐடியாலஜிக்கல் எனிமி பாஜக, அதை நாம் மாற்ற வேண்டும். பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் என்ற உயர்ந்த தத்துவத்தை கொண்ட ஒரு தலைவன் திராவிடத்தின் Tamil தேசியத்தும் இரு கண்களாக பார்க்கத்தான் முடியும். இல்லை என்றால் அந்த கோட்பாடை எடுத்த கட்சிகள் வீண் என்று அர்த்தமாகும். ஏன் Tamil தாயின் பேரப்பிள்ளைகளை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது. இன்னும் குறிப்பா ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். இந்த கொள்கையில நீங்களும் நானும் இருக்கோம். மதத்தாலோ ஜாதியாலோ பாலினத்தாலோ மட்டுமல்ல, பிறப்பின் இடம் பொறுத்தும் அவர்களை பிரித்து பார்க்க கூடாது என்று கட்சியின் கொள்கையில 4வது பத்தியில முதல் பக்கத்து முதல் வரியில இருக்கு. அப்படி என்றால் பிறப்பின் இடத்தில் கூட அவர்கள் வேற்றுமை பார்க்க கூடாது என்றால் மனிதத்தை எவ்வளவாக இந்த கட்சி போற்றுகிறது என்று பாருங்கள். அந்த அளவில Vijay அவர்களின் இந்த கொள்கை என்பது சிறந்த கொள்கை. அவர் திராவிடத்தின் பார்வையும் Tamil தேசியத்தின் பார்வையும் இரண்டு கண்கள் என்றால் திராவிடத்தை அவர் தூய்மைப்படுத்தவும் Tamil தேசியத்தை சரிப்படுத்தவும் ஒரு குறிப்பிட்ட ஆப்புக்குள்ள மாட்டி செவிக்கின்ற Tamil தேசிய உணர்வோடு இருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு வழிகாட்டியாக நாளைய தலைவனாக புறநானூற்று வீரனாக வாகை சூடி நாளை தமிழகத்தின் முதல்வராக வர இருக்கும் அண்ணன் மதிப்புக்குரிய தளபதி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவர் எடுத்த நிலை சரியே, நாங்கள் இங்கே நிற்பதும் சரியே. இந்த மண்ணுக்காக மக்களுக்காக எண்ணற்ற எண்ணற்ற ஈகைகளை செய்த ஒவ்வொரு தியாகத்தை போற்றுகின்ற அதே போல தலைவர்களை நேரம் கருதி சுருக்கமா முடிக்கிறேன். எண்ணற்ற பிரச்சனைகள் இந்த மண்ணில் இருக்கு, இதுவரைக்கும் களையப்படல. அண்ணன் ராசாவிற்கு சாஃப்ட் கார்னர் பார்க்கின்ற எல்லா கட்சியும், நான் பயணித்த கட்சி உட்பட அத்தனை கட்சிகளும் ஏமாந்து விட்டது. 15 ஆண்டுகளாக இந்த நீலகிரியை சுற்றி வந்து இதுவரைக்கும் கரண்ட் இல்லாத வீடுகள் இருக்கு, மின் இணைப்பு கிடைக்கல, வாட்டர் கனெக்ஷன் இல்ல, வீடு கட்ட பர்மிஷன் இல்ல, பட்டா இல்ல, பட்டா இருந்தால் அதுக்கு மேல உனக்கு தடை, மின் வாங்க தடை, கிட்டத்தட்ட நீ சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு கைதி. வெறும் வாக்குக்காக வாழ்கின்ற மாம்ச பிண்டமாக நீயும் நானும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமக்கு ஒரு சீருடை மட்டும்தான் கொடுக்கல, நீயும் நானும் திறந்தவெளி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பிள்ளைகள். நமக்கென்று பேசுவதற்கு, நமக்கென்று உண்மையாக நிற்பதற்கு பணத்தை பார்த்து ஓடாது, எந்த ஆரியத்திலும் அடிமையாய் தலை குனிந்து நிற்காது, ஒரே வீரத்தோடு செயல்படுகின்ற ஒரு தலைவன் தளபதி இருக்கிறார். அதனால் நாம் அவர் பின் நிற்போம். ஒரு குற்ற உணர்ச்சியோ ஒரு வேதனையோ உங்க யாருக்கும் இருக்கக்கூடாது. உனக்கு Tamil தேசிய உணர்வு இருந்தா TVK வா. உனக்கு திராவிடத்தை புனிதப்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை இருந்தாலும் TVK வாருங்கள். நாட்டை நல்லதாக்குவோம். ஒரு தலைவன் இறங்கி வந்திருக்கான், அந்த தலைவனை கொண்டாடுவோம். 26 தமிழ்நாட்டை தூய்மைப்படுவோம், மன்னராட்சியை ஒழிப்போம். கோபால வீட்டில் பிறப்பவன் தான் முதலமைச்சர் என்ற நிலையை மாற்றி ராமேஸ்வரத்தில் பிறப்பவனும் முதலமைச்சராகலாம் என்ற கொள்கையை உறுதிப்படுத்துவோம். நவீன சனாதனத்தை நவீன திராவிடம் என்று பேசி அழுக்குப்படுத்தி இருப்பதை எல்லாம் தூய்மை செய்து மக்களுக்கு நேர்மையாகவும் நியாயமாகவும் சமமாகவும் டாக்டர் அம்பேத்கரை போல பெரியாரை போல நாம் செய்து காட்டுவோம். TVK நீங்கள் இணைந்தது நல்லது, நீங்கள் செய்வது நல்லது. கட்சியை 26 நாம் ஆட்சி கட்டில் அமர்த்தி தமிழ்நாட்டை புனிதமாக்குவோம், திராவிடத்தை புனிதமாக்குவோம், Tamil தேசியத்தை புனிதமாக்குமே என்று கூறி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.